Hello friends, welcome back to sanasfashion. நான் உங்கள் ஜாஃபர். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த Trading ஆன்லைன் job, so இந்த ரெண்டில் உள்ள ரிஸ்க் என்ன இருக்குது, ஸோ நம்ம எப்படி நம்ம வந்து சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ அதில் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க நிறைய பேர், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா லைஃப்பில் எப்படியாவது பணம் சம்பாரித்து கடன் இல்லாமல் தங்குறதுக்கு ஒரு வீடு, இல்லை காரு, இல்லை பைக்கு, இல்லைன்னா ஒரு நல்ல ஃபோன், இல்லை பெரிய டிவி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து வாங்கணும் அப்படின்னு கனவு கண்டுட்டு நம்ம என்ன தான் வேலைக்கு போனாலும் ஒரு பார்ட் டைம் வேலை செஞ்சு இதில் எப்படியாவது நிறைவேற்றிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய பல பேர். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து வேலைக்கு போகிற டைம் கிடைக்காது. இப்போ காலையில் எந்திரிச்சு ஒழுங்காக சாப்பிடாம பஸ்ஸு பிடிச்சி வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க, பைக்கில் போகிறவங்க இருக்காங்க. ஸோ அங்கே போய் கஷ்டப்பட்டு 10 மணி நேரம் 8 மணி நேரம் வேலை செஞ்சு நைட்டு வீட்டுக்கு வந்து மறுபடியும் சாப்பிட்டு அரைகுறையாக தூங்கி அதுக்கப்புறம் மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சு அதே மெஷின் லைஃப் மாதிரி வாழ்ந்துட்டுருக்காங்க. இவங்ககிட்ட மட்டும் இல்லை, நிறைய பேர்த்திட்ட வந்து இது ஒரே ஆசை தான், எப்படியாவது ஒரு அலாரம் வைக்காமல் காலையில் எழுந்திரிக்கணும், நம்ம நினச்சப்ப ஒரு ஆன்லைன் வேலையோ இல்லை ஒரு பார்ட் டைம் ஒர்க்கு அதை வந்து நம்ம வீட்டில் இருந்துகிட்டே ஒரு கம்ப்யூட்டர் இல்லை ஃபோன் மூலமாக செய்யணும். ஸோ அதில் வந்து ஒரு இன்கம் கிடைக்கணும், அதை வந்து நம்ம வந்து ஸோ என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்குது. அதாவது ஒரு தனி முதலாளியாக நம்மளே நமக்கு முதலாளியாக இருந்து வெளியே போகாமல் வீட்டில் இருந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதான் வந்து நிறைய பேர்த்தோட தேவையாக இருக்குது. ஸோ நம்ம லைஃப்பில் பார்த்திங்கன்னா ரெண்டாவது நம்ம லைஃப்பை முக்கியமாக தீர்மானிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பணம் தான். ஸோ அந்த பணம் தான் பல தேவைகளையும் பூர்த்தி பண்ணுது, அதே மாதிரி பல பிரச்சனைகளையும் உருவாக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி வந்து பண தேவை வந்து நம்மளை வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கும்போது நம்ம வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுக்கிறது இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆன்லைன் ஜாப்பு இல்லை ஒரு ட்ரேடிங்கு, ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது 300 ரூபாலேருந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வரைக்கும் நிறைய ஆப்ஷன் இருக்குது அதில். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி எப்படியாவது ஒரு இன்கம் எடுத்துடலாம். ஸோ இன்கம் எடுத்து அதில் வந்து ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டு வேலைக்கு போக வேண்டாம். ஸோ வீட்டில் இருந்துட்டு நம்ம வந்து ஒரு இன்கம் மாதிரி எடுத்துகிட்டு இருக்கலாம். நமக்கு கிடைக்கிற நேரத்தில் வந்து வேலை செய்யலாம். நம்ம ஜாலியாக வீட்டில் தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம எப்போ கிடைக்குமோ அந்த டைமில் வேலை செஞ்சு இதை வந்து என்ன அப்படின்னா வீட்டுக்கு கூட தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வந்து பார்ட் டைமாக பண்ணுற விஷயம். ஸோ ஒரு ஃபோன்லேருந்து பண்ணுறோம், அதில் வந்து அக்கௌண்ட்டில் நமக்கு வந்து கிரெடிட் ஆகுது. ஸோ அந்த பணத்தை வச்சு நம்ம எதாவது பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து வீட்டில் வந்து யாரையும் எதிர்பார்க்காம ஸோ வீட்டுக்கு தேவையான விஷயங்களை வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த ஆன்லைன் ஜாபில் இருக்கக்கூடிய பெரிய அட்வான்டேஜே இதுதான். ஸோ நம்ம தேவைகளை வந்து யாருடைய எதிர்பார்ப்பும் இல்லாமல், அது ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை பர்சனலாக ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஸோ அவங்களுக்கு இந்த ஒரு ஆன்லைன் ஜாப் மூலமாக ஒரு பார்ட் டைமில் ஒர்க் பண்ணி ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் எடுத்து அதில் நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்குது இந்த ட்ரேடிங்கும் ஆன்லைன் ஜாபும். ஆனால் இதில் இருக்கிற பெரிய டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த ஒரு விஷயந்தான். ஸோ நம்ம நம்பி சேர்றதும், ஆனால் வந்து எது சரியான ஒரு ஆன்லைன் ஜாபோ இல்லை ட்ரேடிங்கோ அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரியாமல் சேர்றதுனால தான் பல பிரச்சனைகள் உருவாகுது. ஸோ இப்போ வந்து Trading ஜாபில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து பார்த்துடலாம்.
இந்த Trading ஜாபில் பார்த்தீங்கன்னா 2023 வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேலே வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க Trading ஜாபில் ஏமாந்தவங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய பேர் வந்து ரிப்போர்ட் பண்ணாமல் அப்படியே விட்டுருப்பாங்க. ஸோ பணம் போனது போட்டோம், சின்ன அமௌண்ட்டோ பெரிய அமௌண்ட்டோ அப்படின்னு நிறைய பேர் விட்டுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சேர்த்தா பெரிய கவுண்ட் வரும். இப்போ 2024 ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரைக்கும் மட்டுமே 4550 கேஸ் வந்து இந்த Trading ஜாப்பில் ஏமாந்தவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க லாஸ் ஆன அமௌண்ட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது இந்த 4 மாதத்தில் 120 கோடி, அதுவும் இந்தியாவில் மட்டும். ஸோ மற்ற எல்லா கண்ட்ரிலையும் இது நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்தியாவில் மட்டும் 120 கோடி அஃபீஷியலாக கேஸ் கொடுத்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4599. ஸோ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 4599 பேருக்கு வந்து 120 கோடி வந்திருக்கு அப்படின்னா அந்த 1 லட்சம் பேருக்கு வந்து எவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்த்துங்க. இதில் இவ்வளோ அளவுக்கு லாஸ் ஆகிறதுக்கு என்ன காரணம்? Trading, ஷேர் மார்க்கெட்டு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தப்பானதா? நிறைய ஏமாற்றிட்டு இருக்காங்களா? நிறைய பேர் வந்து இந்த ரெண்டு பிஸ்னஸும் பண்ணிட்டு தான் இருக்காங்களே, இன்கம் எடுக்கிறாங்க, ப்ராஃபிட் எடுக்கிறாங்க, ஸோ ரொம்ப காலமாக ரன் ஆகிட்டு தான் இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இதெல்லாமே எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த டிவிலையாக இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்டில் இன்கம் எடுத்தாங்க, ப்ராஃபிட் எடுத்தாங்க, லாஸ் ஆச்சு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா இது வந்து கரெக்டான ஏஜென்ட் மூலமாக பண்ணணும். ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், கரெக்டான அஃபீஷியல் ஏஜென்ட் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் அப்ரூவ்டு வெப்சைட் நிறையா இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம டைரெக்டாக வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது இல்லாமல், ஸோ ஒரு ஏஜென்ட்டுக்கிட்ட ஜாயின் பண்ணி அவங்க நமக்கு வந்து கரெக்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ எப்போ பர்ச்சேஸ் பண்ணணும், எப்போ வந்து சேல் பண்ணணும், ஸோ அது எந்த ஷேர் வந்து நீங்கள் வாங்கினா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை அவங்க நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுற பணத்துக்கு ஒரு 90% சேஃப்னு கூட சொல்லலாம். ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி 1000 ரூபா 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் ஸோ நாளை காலையில் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா ப்ராஃபிட் எடுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. ஆரம்பத்தில் வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து ஷேரில் கற்றுக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஏஜென்ட்டுக்கிட்ட இருந்து அவங்க சொல்லிக் கொடுக்குறத கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பை அண்ட் சேல் வந்து ஓனாக பண்ணலாம். அது கூட வந்து நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் நிறைய பேர் போடுவாங்க. இதில் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இம்மீடியட்டாலாம் வராது. சில டைம் வந்து ஒரு வருஷம் ஆகும், சில டைம் வந்து பல வருஷங்கள் ஆகலாம். சில பேர்லாம் வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த ஷேர் அப்படியே விட்டுருவாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து பெரிய இன்கம் எடுத்திருக்கும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த MRF shares எல்லாம் வந்து அந்த காலத்தில் வாங்கினவங்கெல்லாம் ஸோ அப்போ வந்து ரொம்ப கம்மி விலைக்கு வாங்கியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பெரிய அளவில் உங்களுக்கு வந்து க்ரோத்தாக இருக்குது. இந்த பிட்காயின் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து ஷேர் இன்கம் ப்ராஃபிட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வரும். நீங்கள் 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து 1% 2% அப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர உங்களுக்கு வந்து ஒரே டைமில் வந்து 50% 100% அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த இடத்துல தான் வந்து நம்ம சூழ்நிலை, நம்ம அவசரம், எப்படியாவது நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணி ஒரு ஏர்ன் பண்ணி வீடு கட்டணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி நிறைய பிளான் பண்ணியிருப்போம். ஸோ இந்த இடத்துல நமக்கு மேலே பிளான் போட்டு வரக்கூடியவங்க தான் அந்த ஸ்கேமர்ஸ். இந்த ஸ்கேம் பண்ணுறவங்க இந்த இடத்துல வந்து அவங்க சொல்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியாது ஆன்லைனை பற்றி. ஸோ நீங்கள் வந்து எங்கள்கிட்ட பணம் கொடுங்க, ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருக்கட்டும், ஒரு 50,000 ரூபா எங்கள்கிட்ட பணம் கொடுங்க, உங்களுக்கு மந்த்லி வந்து ஒரு 25,000 வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் தர்றோம். அப்படி இல்லை 4 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு மாதம் 1 லட்ச ரூபா தர்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசை காட்டுவாங்க. ஸோ அந்த டைமில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஓகே 25,000 இன்வெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், ஸோ மாதம் 10 ரூபா வந்து லாபம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு 2 மாதம் வரும், ஒரு மாதம் வரும், 2 மாதம் வரும். நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ நம்ம இன்கம் வர்றதை பார்த்துட்டு நிறைய பேர்த்த வந்து இதில் சேர்த்து விடுவோம். ஸோ நீங்களும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்குது, 50,000 இன்வெஸ்ட் பண்ணேன், எனக்கு 4 மாதத்தில் வந்து 50,000 எடுத்துட்டேன், இனி வர்றதெல்லாம் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லி ஆள் சேர்த்தக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. அது இல்லாமல் இந்த 4 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி ப்ராஃபிட் ஓரளவுக்கு 2 லட்ச ரூபா எடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஆசை அதிகமாகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, கடன் வாங்கியோ இல்லை நகை கோல்டு லோனில் வச்சோ ஒரு 8 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த ஸ்கேம் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 4 மாதம் அவங்க இன்கம் கொடுத்தாலும், ஸோ அந்த 4 மாதத்தில் அவங்களுக்கு சேர்ந்த ஆளுக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சேர்ந்துருப்பாங்க. அது நம்ம மூலமாகவோ இல்லை டைரெக்டாகவோ. ஸோ அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்களும் அதிகமாகிட்டே போகும்போது அது மொத்தமாக ஒரு பெரிய அமௌண்ட் கோடிக்கணக்கில் வரும்போது அதை அவங்க அழகாக எடுத்துகிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பாங்க. கேட்டால் ஒரே ஒரு விஷயம், ஷேர் மார்க்கெட் வந்து லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. இதில் வந்து பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் நகை வச்சு இந்த மாதிரி ட்ரேடிங்கில் வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க. ஸோ அவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல வரல. ஸோ அவங்க எதுக்காக அந்த மாதிரி சேர்றாங்கன்னா, ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும், இது வந்து ஒன்ஸ் ப்ராஃபிட் கிடைச்ச உடனே நம்ம வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து சர்ப்ரைஸாக இதை வந்து சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஆனால் கடைசியில் இந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பில் இருக்கிறவங்களோ இல்லை அதுக்கு கீழே இருக்கிறவங்களோ, ஸோ இந்த நகையை வச்சு அதில் வந்து ஒரு 4 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி அது மொத்தமாக போச்சு அப்படின்னா, ஸோ அவங்களுடைய லைஃபே வந்து அந்த இடத்துல கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா அந்த சின்ன அந்த ஒரு லட்சக்கணக்கில் லாஸ் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு 1000 2000 5000 வரைக்கும் லாஸ் ஆகிறது அப்படிங்கிறது நம்ம சமாளிச்சிடலாம், எப்படியாவது சமாளித்து ஈஸியாக வெளியே வந்துடலாம். ஆனால் லேக்ஸ் கணக்கில் லாஸ் ஆகிறது வந்து கண்டிப்பாக சமாளிக்கவே முடியாது. சில பேர் வந்து அதில் வந்து ரிட்டன் வந்துடுறாங்க, சில பேர் வந்து அப்படியே அதில் வந்து வாழ்க்கையை தொலைச்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம சொல்கிறது வந்து சின்ன அமௌண்ட்டு, அதாவது 4 லட்சம் 5 லட்சம் இந்த மாதிரி. சில பேரெல்லாம் வந்து இன்கம் வர்றதை பார்த்துட்டு பெரிய அளவுக்கெல்லாம் வந்து வீட்டு பத்திரத்தையோ இல்லை இட பத்திரத்தையோ பேங்க்கில் வச்சு அதை வச்சு இன்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறாங்க. ஆனால் ஷேர் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 0.1%லேருந்து 10%க்குள்ளே தான் உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்கும். அதுவும் வந்து லாங் டேர்ம் போட்டிங்கன்னா தான் ப்ராஃபிட்டாக இருக்குமே தவிர, நீங்கள் போடக்கூடிய ஷேர்ஸ் வந்து 10 வருஷத்துக்கு போட்டு வச்சிங்க அப்படின்னா ஸோ அந்த டைம் வரும்போது அது பெரிய க்ரோத்தாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் வந்து இன்றைக்கி போட்டுட்டு நாளைக்கு எடுத்துடலாம் அப்படின்னு உங்கள்கிட்ட யாராவது சொன்னாங்க அப்படின்னா, 50,000 இன்வெஸ்ட் பண்ணுங்கள், மாதம் 25,000 கிடைக்கும்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு ஃப்ராடுத்தனமான வேலை. ஸோ அவங்கள நம்பவே நம்பாதீங்க. ரெண்டாவது, இந்த கமாடிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். நீங்கள் வந்து பணம் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், 1 லட்சமோ 2 லட்சமோ இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் தந்துடுறேன், எனக்கு அதுலேருந்து நீங்கள் ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு மாதம் 10,000 ரூபா கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 1 லட்சம் 2 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் லாஸ் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. அது இல்லாமல் உங்களை நம்பி வரக்கூடிய, ஏன்னா நம்ம எப்படி சொல்லுவோம், ஒருத்தவங்கள்ட்ட வந்து சொல்லத்தான் போகிறோம் நம்ம, எனக்கு இதில் வந்து இன்கம் வந்துச்சு, இதில் நான் இதை பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கும்போது அடுத்தவங்களுக்கு ஆசை வரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பாதிப்பு வந்து உங்களுக்கும் வரும், அடுத்தவங்களுக்கும் வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை சேராதீங்க. Trading பண்ணணும்னு ஆசை இருந்தால் ப்ரொஃபஷனலாக நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது, நிறைய அஃபிஷியல் கவர்மெண்ட் அப்ரூவ்டு கம்பெனிஸ் இருக்குது. ஸோ அது மூலமாக நீங்கள் ட்ரைனிங் எடுத்துகிட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். தெரியாமல் Trading ஜாபில் இன்வால்வ் ஆயிரவே ஆயிராதீங்க, உங்கள் லைஃப் வந்து லாஸ் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் ஜாப். ஸோ இந்த ஆன்லைன் ஜாபை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 100 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும், 6000 வரைக்கும் இருக்கும். சில கம்பெனி வந்து லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்குது, 1 லட்சம் 1.5 லட்சம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதில் இன்வெஸ்ட் பண்ணி பல மடங்கு ப்ராஃபிட் எடுத்தவங்களும் இருக்காங்க, ஒரு தடவை கூட பணம் எடுக்காமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் என்ன தான் பணம் பெண்டிங் இருந்தாலும், கம்பெனி பிரேக்கில் இருந்தாலும், ஸோ அந்த கம்பெனியெல்லாம் பார்த்தீங்கன்னா சில கம்பெனிஸ் தான், எல்லா கம்பெனியும் கிடையாது. ஒரு சில கம்பெனிஸ் வந்து ஸோ லைவாக அப்டேட் கொடுத்துட்ருக்காங்க, ப்ராப்பரான சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து எங்கேயுமே ஃபீல்டை விட்டு போகல அப்படிங்கிறத நமக்கு வந்து ப்ரூஃப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ எங்கேயுமே போக மாட்டாங்க. சில சில கம்பெனிஸ் எல்லாம் இருக்கும், ஒன்ஸ் இந்த மாதிரி பிரேக்கெல்லாம் விட்டுட்டு ரிட்டன் வரமாட்டாங்க, இல்லைன்னா அப்படியே வந்து சைலண்ட்டாக எஸ்கேப் ஆகி போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி ஆன்லைன் ஜாபில் வந்து ஒரு 1000 2000 ட்ரை பண்ணி, ஸோ ஏன்னா அதில் நம்ம வந்து பெருசாக கோல்டு லோனு வச்சோ இல்லை இஎம்ஐ கட்ட வேண்டிய பிரச்சனையோ கிடையாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை ரிஸ்க் எடுக்கலாம். அதுவும் ரிஸ்க் எடுத்தாலும் நீங்கள் ரிஸ்க் எடுங்க. ஸோ யாரையும் ரிஸ்கில் தள்ளி விடாதீங்க. ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து அந்த 6000மோ 2000மோ அதுவே பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து இருக்காங்க, மாதம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 500 ரூபா கிடச்சா கூட போதும் அப்படின்னு நினச்சி இன்வெஸ்ட் பண்ணவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து அது ஒரு பெரிய பேர்டனாக இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் மட்டும் ரிஸ்க் எடுங்க, மற்றவங்களை வந்து ரிஸ்க் எடுக்க வைக்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கம்பெனி வந்திருக்கு. அதில் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறது. ஸோ நீங்கள் கட்டுற பணத்துக்கு அவங்க வந்து கோல்டு கொடுத்துட்றாங்க. ஸோ கோல்டு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கோல்டு பிளான் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு பர்சன்டேஜ் வந்து இன்கமாக கொடுக்குறாங்க. கோல்டும் கொடுத்துட்றாங்க, ப்ளஸ் இன்கமும் கொடுக்குறாங்க. ஸோ 1 இயர் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது இடையில வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா கோல்டு பர்ச்சேஸ் பண்ணாமல் டேரக்ட் பிளான் எல்லாம் வந்துச்சு. 50,000 ரூபா நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா ஆஃபர் மாதிரிலாம் விட்டுருந்தாங்க. 50,000 பே பண்ணிங்கன்னா மாதம் 25,000 அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது கண்டிப்பாக லைஃப் லாங் போகக்கூடிய கம்பெனி கிடையாது. ஏன்னா 50,000 கட்டி ஒரு 25,000 ப்ராஃபிட் வரும் அப்படிங்கன்னா யாருமே வந்து பிஸ்னஸ் பண்ண மாட்டாங்க. கஷ்டப்பட்டு ஒரு துணி கடை வச்சுருக்கலாம் இருக்கட்டும், இல்லை ஒரு மளிகை கடை, இல்லை வந்து ரோட்டில் வந்து ஒரு சாப்பாடு கடை, இந்த மாதிரி எது வச்சுருக்கிறவங்க எல்லாருமே வந்து குறைஞ்சது 50,000 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி தான் அந்த கடையெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி கடை வைக்கணுங்கிற ஒரு அவசியமே கிடையாது. ஜஸ்ட்டு 20-50,000 ரூபா இந்த மாதிரி கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு மாதம் 25,000 கிடச்சதுன்னா அழகாக லைஃப் ஓட்டலாமே. ஸோ அவங்க வந்து அந்த 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து 2 ஐடியா போட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணி இன்கம் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் இது வந்து நிரந்தரம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக இந்த கம்பெனி வந்து நிறைய பேர் ஏமாறத்தான் போகிறாங்க. அது இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு நடக்கும். இப்போ பேமெண்ட் கொடுத்துட்டுருக்கிற மாதிரி தெரியும். அது ஒன்ஸ் வந்து டீம் செட் ஆகி அவங்க பெரிய அளவில் க்ரோத் ஆகி இன்கம் எடுத்துட்டாங்க அப்படின்னா ஸோ பின்னாடி வர்றவங்க எல்லாருமே 100% பாதிக்கப்படத்தான் போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி கம்பெனி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரிஸ்க் எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் ரிஸ்க் எடுங்க.
ஸோ யாரையும் ரிஸ்கில் தள்ளி விட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு இது வந்து லாஸ் பெருசாக தெரியாது, ஆனால் நிறைய பேர்த்துக்கு இது வந்து பெரிய லாஸாக இருக்குது. ஏன்னா இந்த எப்படியாவது இன்கம் எடுக்கணும், சம்பாதிக்கணும், ஒரு நம்மளும் ஒரு அச்சீவ்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கவங்க தான் கடன் வாங்கிட்டு 50,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுடைய டக்குன்னு அந்த லாஸ் ஆகும்போது அவங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பாக இருக்கும். ஸோ அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் வந்து டீம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு ஜாபை ப்ரொமோட் பண்ணுறதா இருந்தாலும் அதை மனசில் வச்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். பொதுவாக ஒரு பழமொழி இருக்குது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்படாமல் கிடைக்கிறது எதுவுமே நிலைக்காது அப்படின்னு. ஆனால் ஒரு 4 கம்பெனி வந்து உண்மையாக இருந்து ப்ராப்பராக சப்போர்ட் பண்ணி அவங்க வந்து இன்கம் கொடுத்து இல்லை கொடுக்குறேன்னு சொல்லி இருந்தாலும் ஒரு 40 கம்பெனி ஃப்ராடாக தான் இருக்காங்க. ஸோ பணம், உழைப்பு உங்களுடையது. ஸோ அதனால் வரப்போகிற சந்தோஷமோ வேதனையோ அதை அனுபவிக்க போகிறது நீங்கள் தான். ஸோ அதனால் நீங்கள் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சரியான இடத்துல பண்ணுறீங்களா இல்லையா அப்படிங்கிறத நல்லா யோசிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ப்ரொமோட் பண்ணலாம். ஸோ சொல்ல வர்றது இதுதான். ஸோ ட்ரேடிங்காக இருக்கட்டும், ஆன்லைனாக இருக்கட்டும், ரொம்ப சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கம்மி அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் போட்ட அமௌண்ட்டை விட டபுள் மடங்கு கொடுக்குறேன், 3 மடங்கு கொடுக்குறேன் மந்த்லி அப்படின்னா அதை நம்பவே நம்பாதீங்க. அது ஏமாற்று வேலை. அது வந்து டைம் எடுக்கலாம், ஒரு 2 மாதத்தில் மூடலாம், 4 மாதத்தில் மூடலாம். ஆனால் கண்டிப்பாக அது வந்து க்ளோஸ் தான் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஸோ மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு அப்டேட் வந்துட்டுருக்கும். Thank you.